கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரத்திலே அந்த 10வது வசனத்தினுடைய கடைசி பகுதியை நான் வாசிக்கிறேன். தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார், நிறைவேற்றினார். யாபேசனுடைய ஜெபம் மேலே 2-3 காரியங்கள் இருக்கிறது, தெரிந்தது தான். ஆனால் இந்த கடைசியில் கேட்குற காரியம் என்ன அப்படின்னா, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்க வேண்டும். அதாவது அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எவரும் என்னை காயப்படுத்தாதபடிக்கு, எவரும் என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு, எவரும் என்னை காயப்படுத்தாதபடிக்கு அவைகளுக்கு விலக்கி என்னை காத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி யாபேஸ் ஜெபிக்கிறான். தேவன் ஜெபத்தை கேட்டு அவனை ஆசீர்வதிக்கிறார். இந்த நாட்களிலே காயப்படுகிற காரியங்கள், அதாவது மற்றவர்களை காயப்படுத்தக்கூடிய காரியங்கள், நாட்களிலே அநேக காரியங்களை பார்க்கும் பொழுது, அநேகருடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும் பொழுது, மற்றவர்களால் காயப்படுகிற காரியங்கள், வார்த்தையினால் அவங்களுடைய இயலாமை, அவங்களுடைய தோல்வி, அவங்களுடைய வெறுமைகளை அறிந்து அவர்களை காயப்படுத்துவது, அவர்களை வேதனைப்படுத்துவது, இது ஒரு வழக்கமாக நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய வாழ்க்கையில், சமுதாயத்தில் இருக்கிறது. காயப்படுத்துகிற, மற்றவர்களை காயப்படுத்துகிற காரியம், மற்றவர்களால் காயப்படுகிற காரியங்கள், இதுதான் யாபேஸ் ஜெபிக்கிறான். ஆண்டவரே, மற்றவங்க யாரும் என்னை காயப்படுத்தாதபடி என்னை அவைகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்கிறான். உண்மையிலே யாபேஸ் மற்றவங்களால் காயப்படுத்தப்பட்ட ஒரு மனிதன். ஆனால் ஆண்டவராய தேவன் அவனுடைய காயத்தை ஆற்றுகிறவர். எல்லா விதமான துக்கத்தையும் அவனை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றினார். யாபேசனுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். இதே போல தான் 1 சாமுவேல் கூட ஒரு வசனம் உண்டு. அந்த அன்னாளுடைய காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது, அதாவது அவனுடைய கணவர் அவளுக்கு எவ்வளோ செய்தாலும் அவருடைய சக்கலத்தை அவளை துன்பப்படுத்தும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். அந்த 1:6 வாசிக்கிறோம். 7 வசனத்தில் அவளை மனமடிவாக்குவாள், அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். அன்னாளை அழும்படியாக, வேதனைப்படுத்தும்படியான, காயப்படுத்தும்படியான வார்த்தைகள், காரியங்கள். ஆனால் அன்னாள் சாப்பிடாமல் அழுது கொண்டு இருந்தாள் வேதம் சொல்கிறது. மிகவும் காயப்படுத்தப்பட்ட அன்னாள் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து அழுதா. தேவன் அவளை ஆசீர்வதித்தார். காயப்படுத்தின வில்லை ஆண்டவர் ஒடித்து அவளை கர்த்தருக்குள்ளே களிகூர பண்ணினார். நல்ல ஒரு சாமுவேலை கர்த்தர் கொடுத்தார். அவருடைய காயங்களை, அவருடைய துக்கத்தை, அவருடைய வேதனைகளை தேவன் மாற்றினார். அவளை காயப்படுத்தின வில்லை தேவன் ஒடித்து போட்டார், முறித்து போட்டார். அவருடைய கொம்பை கர்த்தர் உயர்த்தினார். உண்மையாகவே நாட்களிலே யாபேசினுடைய ஜெபத்தை கேட்டவர், அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டவர், கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டு உங்க கண்ணீருக்கு தேவன் பதில் தருவார். நிச்சயமாகவே மற்றவர்களால் நீங்க காயப்படுத்தப்படலாம், வேதனைப்படுத்தப்படலாம், துன்பப்படுத்தப்படலாம், நிந்திக்கப்படலாம், உங்களை விசனப்படுத்தலாம். ஆனால் தேவன் எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். உங்க குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவர் நாமத்தை உங்க வாழ்க்கையில மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு தேவன் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்து. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.